ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நேற்றெல்லாம் என்ன பார்த்தோம்? அவள் முட்டையே பார்த்துட்டு இருந்தான்னு பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி அவள் இன்றைக்காவது வெளியில் வராரா பார்ப்போம், கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கருடனை பற்றி சொன்னால் உண்மையிலேயே குழந்தைகள் ரொம்ப மூளையாக பிறக்குமா. நான் இன்றைக்கி எட்டிங்கில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? மந்தமான குழந்தைகளை மேதாவியாக ஆக்கும், பெத்தவா மனசு நல்லா குளிர்விக்குமா. இதுதான் உண்மையிலேயே கருடனோட உண்மையான பலன். இதுதான். வியாதி நாசினி, சர்பதோஷமெல்லாம் போகும், விஷஜந்து போகும், வியாதி இருக்கா, இதெல்லாம் இருந்தாலும் கூட மெயினாக ஹைலைட்டுன்றது குழந்தைங்க. ஏன்னா அவர் எப்படி குழந்தையாக இருந்து எப்படி பராக்கிரமாக இருந்திருக்காரு இல்லையா? குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் திருப்பி சொல்கிறேன், உங்கள் ஆற்று குழந்தைங்க இருந்தால் அமைங்க வைங்க, கேட்க வைங்க இல்லையா? டாக்டர்கிட்டலாம் கொடுத்து கேட்குறோம், படவி மண்டையில் ஏறலையேன்னு சொல்கிறோம், விளையாட்டு புத்தியாக இருக்கானேன்னு சொல்கிறோம், சொன்ன பேச்சை கேட்க மாட்டேன்றா இருக்கிறோம், வருத்தப்படுறோம். அதெல்லாம் விட ஷார்ட்கட்டு இதை டெய்லி கேட்க சொல்லுங்கள், உண்மையிலேயே ஒரு மனசு மாறும் அப்படின்னு வேற சொல்கிறா. சரி, கருடனோட அலங்கார வர்ணனை கருட பஞ்சாயத்தில் எப்படி சொல்கிறார்? வர்ணனையோடு ஆரம்பிக்கலாம். கருடனோட விலகெங்கும் உடலெங்கும் சர்பமாக இருக்கான் ஒரே. ஆமாம், ஆதிசேஷனும் குளிகனும் வந்து இடது இடது வடது கங்கணமாக இருக்காளாம், ஆபரணங்களாகவே இருக்கிற பாருங்க. வாசுகி பாம்பு தான் அவரோட பூனலாம். தக்ஷகன் அரஞ்சான் கயறான், கார்கோட்டகன் ஒரு ஆரமாக இருக்காராம். இடது வலது கா காதுகளில் வந்து மகாபத்மர்கள்லாம் இருக்காளாம். அப்புறம் சங்கபாலன் கிரீடமாக இருக்கா. இப்படி இருக்கிற நம்மள கருடன் நம்மளை நல்லபடியாக காக்கட்டும். நம்ம ஒரு பாம்பெல்லாம் எங்கேயாவது ஆபரமாக போட்டுக்க முடியுமா? இல்லை அதுதான் அடங்குமா? வழ வழ வழுக்கண்டி எங்கெல்லாம் போகும்? இவர்கிட்ட ஒரு சமத்தாக இருக்கான் பாருங்க. இந்த மாதிரி பெருமாள் அதுக்கப்புறம் உள்ளே வெப்பத்துடன் விஷமய எண்ணெய் நிறைந்து வத்தி போன்ற ஸ்வஸ்திக சிக்னங்கள் கொண்ட படங்களின் நுனிகளில் ரத்ன தீபங்கள் ஜொலிக்க எப்படி இருக்கும் பாம்பு? அது பாம்பு வெளியில தான் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும், உள்ளுக்குள்ளே அப்படியே கொதிக்குமா குடு குடுன்னு. அப்புறம் அப்படியே அதுங்களுக்கான அந்த படத்தில் வந்து நிறைய ரத்தன தீபங்கள்லாம் இருக்குமா. அது எப்படி இருக்குன்னா கருடன்களுக்கு ஆரத்தி சுற்றுவது போல இருக்கான். ஆபரணங்களாகிய சர்ப்பங்கள் எப்பொழுதும் ஆடிக்கொண்டே இருக்கின்றன, அவை தம் விருப்பங்களை நிறைவேற்ற வேண்டும். இது பாருங்க. அது மட்டும் இல்லாத கருடன் கருடனுடைய உடல் அம் உறுப்புகளில் மறைந்து பறந்துள்ள அமிர்த ரசங்களை சுவைக்க எண்ணியவை போல பகைமை உணர்ச்சியுடன் வெட்கி சுருங்கி ஆபரணமான பாம்புகள் அவனுள் அழுந்தி கிடக்கின்றன.
பத்தினி ருத்ரி ருத்ரை கருடனை அன்புடன் அணைக்கும் பொழுது அவை மேலும் அழுந்துகின்றன. அவை நம்முடைய நன்மைக்கே ஆகட்டும். நேற்று பார்த்தோம் இல்லையா, அதே தான். பாம்பெல்லாம் அழுத்துறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இந்த கருட பஞ்சாயத்தில் வந்து அப்படியே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஒரு ஐம்பது ஸ்லோகம், அதுக்கு மீனிங் மட்டும் உங்களுக்கு ரெண்டு மூணு ரெண்டு மூணு சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன். உங்களுக்கு இதுவும் நீங்கள் கேட்ட மாதிரி ஆகிடும். இது எல்லாம் என்னென்னா நம்மளோட ஒரு பரிகாரம் பிரீத்தி தான். இதெல்லாம் நமக்கும் ஒரு பரிகாரம் இல்லையா? நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும்ல. இப்போ நமக்கு என்ன தெரியும், இந்த ஜோசியனை பார்க்கலாமா அந்த ஜோசியக்காரனை பார்க்கலாமான்லாம் இல்லாத பெருமாளை தியானம் பண்ணி இந்த கருட தண்டகம் கருட பஞ்சாயத்து மீனிங்கெல்லாம் கேட்டாலே போருமா. அதுவும் கருட ஸ்லோகம் கருட தண்டகம் ஸ்லோகம்லாம் வியாதியெல்லாம் தூளாக பரவிடுமா, கலப்பி அமிச்சிடுமா. இது சத்தியமாக தேசிகர் சாதிச்சிருக்காரு இல்லையா? சரி, மூணாவது ஸ்லோகத்தையும் அர்த்தத்தையும் பார்ப்போம்.
नम इदम् अजहत्स पर्याय पर्याय निर्यात पक्षानिलास्फालनोद्वेलपातोतिवीचि चपेटाहताघात पातालबाङ्कारसंक्रुद्धनागेन्द्रपीडा श्रेणीभावभास्वन् नखश्रेणये चण्डतुण्डाय नृत्यत् भुजङ्गभ्रुवे वज्रिणे दंष्ट्रया तुभ्यम् अध्यात्मविद्या विधेया विधेया भवद्दास्यम् आपादयेता दयेताश्च मे।
எப்படி பிரமாதமாக இருக்குது. கருட பகவானே, அழகிய சிறகை உடையவரே, சர்ப்பங்களை புஜிப்பவரே, அதாவது சாப்பிட்றவரே, ஆ தேவேந்திரர்களின் உணவாகிய அமிர்தத்தை அபகரித்து சென்றவனே, தேவேந்திரன் எரிந்த வஜ்ராயுதம் உண்டாக்கிய வடுக்களை ஆபரணமாகவே கொண்டவரே, பிரளய கால பெருங்காற்று போல வெளிப்படுகின்ற வீர செயல்களின் சாதுரியம் உடையவனே, எம்பெருமானின் வெற்றி கொடியில் ஏறி வீற்றிருப்பதனால் வெளிப்படும் சிறப்பு உடையவரே, சங்கர்ஷண சுரூபியே, கிருத்மானே, பஞ்ச பிராணங்களுக்கும் அதிதேவதையான சத்தியர் முதலிய தேவதைகளின் உருவானவரே, உயர்ந்து விளங்கி விளங்குவீராக. உமக்கு ஒரு நிகரில்லை. நமஸ்காரம். மீண்டும் உமக்கு ஒரு நமஸ்காரம். இப்போ கருடனோட கதையை போனோட்டி எதில் விட்டோம்? முட்டையே பார்த்துட்டே இருக்கா. ஆனால் கத்ருவுக்கு பேரம்பேத்தி கூட எடுத்துட்டு கொள்ளுப்பட்டியை கூட ஆயிட்டான்னு பார்த்தோம். இவ பாவம் அந்த முட்டையிலே இருக்கா. ஒரு தடவை என்ன பண்ணிட்டா, அந்த முட்டையை லைட்டாக உடைக்கலான்னு போயிட்டு அவளோட கை அதில் பட்டுட்டான். அப்புறம் பக்குன்னு ஷாக் அடைச்ச மாதிரி வெளியில் வந்து எடுத்துட்டாலாம். வேண்டாம், இந்த மாதிரி தான் நம்ம போன வாட்டி பண்ணி ரொம்ப அந்த குழந்தை பெடுத்து எங்கேயோ சாப்பத்தை வேற கொடுத்து இந்த தப்பா மறுபடியும் வரக்கூடாது, அந்த குழந்தை வேற சொல்லிட்டு போயிருக்கு, இந்த குழந்தைய தொடாத அதுவே வெளில வரும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துட்டு எடுத்துடலாம். அவளுக்கு கூட பாருங்க, ரெண்டாவது டைமும் கொஞ்சம் பொறுமையாக எழுந்துட்டாலாம் அவ. என்னவோ தெய்வ சங்கல்பமும் அவளை காப்பாற்றி எடுத்தோ. பேர்பட்டது. கொ முட்டை உடையுமா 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 அப்படின்ட்டு பார்த்துட்டே இருக்கும்பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த சைடில் வாலகீல்ய ரிஷிகள் சமித்தி எடுத்துன்னு போயிட்டு இருக்கா வாலகீலியர்கள். எதுக்கு சமித்தி எடுத்துன்னு போயிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னால், கஷ்யப மகரிஷி அங்கே வந்து ஒரு யாகம் பண்ண போகிறார் ஒரு இடத்துல. அதனால இவாளை தான் நியமிச்சிருக்கா. இவ இவாளை தான். இவ ரொம்ப எப்படி இருப்பான்னா, கத்திரிக்காய்க்கு கை கால் முளைச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருப்பாளாம். அவ்வளோ குட்டியாக இருப்பாள் அவள். ஆனால் தபோபலம் அப்படி சிறந்தது. ஆளை பார்த்து எடை போடக்கூடாது. அவர் அப்படி ஒரு காலை தான் குட்டியை தவிர அப்படி தபோபலம் அப்படி இருக்கிறவா. அவள் பாவம் ஒரு சமித்தை ஏதாவது யாகத்துக்கு போகும்போது சும்மா போவாளா, இவாளே இவா தான் பண்ணி வைக்கிறா. அதனால் சமித்தை ஒரு சின்ன கட்டையாக இத்தனை ஏழு பேர் தூக்கிட்டு போகிறா. அவள் ஏழு பேர் மொத்தம். அப்படி தூக்கின்னு போகும்போது கஷ்யபரோட பையன் தான் இந்திரன் இல்லையா, அவன் வந்து எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு புஷ்பக விமானத்தில் போயின்னு இருக்கான். இவாளை பார்க்குறான். இவா பாவம் ரொம்ப குட்டி கட்டையை இப்படி எடுத்துகிட்டு போகிறா. ஒரு பெரிய ப சின்ன பள்ளம், அந்த தண்ணி இருக்கிற ஒரு பகுதி குட்டியோடு நம்மள வந்து அப்படியே தாண்டி போயிடுவோம். ஆனால் அவளாம் அதிலே விழுந்துட்டா பாவம், அவளால் முடியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு இந்திரனுக்கு சிரிப்பு அடக்க முடியல. போனவன் நிறுத்திட்டு சிரிச்சிட்டான். சிரித்த உடனே அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. இந்திரா ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்கணும் இந்திரன்னா, நிறுத்தி அவளையும் கூட்டிகிட்டு, ஐயோ யாகத்துக்கு அப்பாக்காக வெயிட் பண்ணுறேல, வாங்கோ நான் அங்கே தான் போயிட்டு இருக்கேன் வாங்கோன்னு சொல்லி அவளை பக்குவமாக எழுத்தி கொண்டு போய் யாகத்தில் போய் சேர்த்துட்டு அவரோட பெருமை நல்லா இருந்திருக்கும். ஆனால் இந்திரனுக்கு எல்லா புக்குலேயும் படிக்கிற மாதிரி கொஞ்சம் கர்வம், பாவம் அவருக்கே தெரியாத வந்துடும் போல இருக்கு. சிரிக்கவே அவளுக்கு வந்ததே கோவம். அதே இடத்துல அவள் யாகம் பண்ண ஆரம்பிச்சு விட்டா. அப்போது இந்திரன் போய் அவள் அப்பா கிட்ட சொல்கிறான், அப்பா நான் வாழகிளியர்கள் சின்ன சின்னதாக இருந்தாப்பா நான் சிரிச்சிட்டேன், அவள் யாகம் பண்ணுறா, அவள் கீழே விழுந்து வாரிண்டு இதெல்லாம் பண்ணுறத பார்த்து எனக்கு சிரிப்பு வந்துடுத்துப்பா அப்படின்னு அப்பா கிட்ட சொல்லவே கஷ்யபருக்கு பயங்கரமான கோவம், ஒரு பக்கம் பயம் வந்துடுது. அவளை பற்றி அருமை தெரியாது இப்படி இந்திரன் அபச்சாரம் பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு இந்திரனையும் தர தரன்னு ஆசிட்டு போய் நேராக அவள் யாகம் பண்ணுறா. அப்படியே முழு மூச்சோட. என்ன யாகம்னு கேட்டால் இந்திரன் திமிரு மமதையில தானே இருக்கான், அந்த மமதையெல்லாம் இறங்கணும், ஒரு இந்திரன் திரும்பி பிறக்கணும், இன்னொரு இந்திரனை நாங்கள் சிருஷ்டி பண்ணுறோம் அப்படின்லாம் ஒரு கோச்சுண்டு. ஏன்னா அவளோடது நியாயம் தானே. கஷ்யபர் தபஸ் பண்ணி ஒரு யாகெல்லாம் பண்ணும்போது பையன் கோஆப்ரேட் பண்ணணுமா வேண்டாமா? இவர் இப்படிலாம் இவ வந்து வாலகிரியர்கள் பண்ணும்பொழுது நம்ம கஷ்யபர் தடால்னு காலில் விழுந்துட்டார். அதுதான் பாருங்க, வேஷ்டியை இடுப்பில் கட்டின்ட்டு விழுந்துட்டார். உடனே அவளுக்கும் பயம் வந்துடுது. ஏன்னா கஷ்யபர் சாதாரணவரா? நமக்கே தெரியுமே, உலகத்தில் இருக்கிற எல்லா ஜந்துவும் உருவாக்கினவர் அவர் தான் இல்லையா? கோத்திரம் தெரியாத கூட கஷ்யப கோத்திரம் சொல்லாம்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குன்னா அவர் எப்பேற்பட்டவராக இருப்பார் இல்லையா? உடனே எல்லாரும் எழுப்புறா, என்னை என்னோட எனக்கு என்னோட எனக்கு பதிலாக என்னோட என் பையனுக்கு என் பையன் பண்ண அபச்சாரத்துக்கு என்னை ம மன்னிச்சிடுங்கோ, நான் உங்களுக்கு அவர் சார்பாக மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி காலில் விழுவா எழுப்பினா இந்திரனும் பக்கத்தில் நிற்கிறான். அப்போன்னு பார்த்து இவர் பண்ணுற யாகத்தில் அதே மாதிரி ஒரு தேஜஸ் அவ இல்லை, நாங்கள் பண்ணது பண்ணது தான் யாகம், எங்களுக்கு இந்திரனுக்கு ஈக்குவலாக இங்கே வரணும் இன்னும் ஒருத்தர். உடனே அது எனக்கே எனக்கு எனக்கே அந்த வரத்தை கொடுங்கோ, நானும் இவர் இந்திரனோட அப்பா தானே, என்கிட்டே கொடுங்கோ, இந்திரனை அழிக்கக்கூடிய ஒரு குழந்தை அப்படின்னு பண்ண வேண்டாம், அவனும் என்னோட குழந்தையாகவே இருக்கட்டும்னு சொல்லவே இந்திரனுக்கு வந்து, ஆனால் இந்திரன்கிட்ட கண்டிப்பாக அவன் சண்டை போடுவான், தேஜஸ்வியாக இருப்பான், எங்கள் அத்தனை பலனும் அவன்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த முட்டை, என்ன முட்டை, இந்த பவர் வந்து அந்த முட்டைக்கு இறங்கும் பாருங்க இப்போ. ஏன்னா கரெக்டாக இப்போ அந்த வினத்தாவும் காத்துட்டுருக்கா, நம்ம முட்டை எப்போ வெளில வரும்ன்ட்டு, இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டுருக்கு அந்த முட்டை, இந்த பவரையும் சேர்த்து வாங்கிக்கலாமேன்னு சொல்லிட்டு தான். ஏற்கனவே அது பவர்ஃபுல் தான், இன்னமும் இந்த பவரும் வரட்டுமேனு யாராலையும் ஜெயிக்க முடியாத வரம். இப்படி ஆயிடுத்து. கொஞ்ச நேரத்தில் அந்த பவர் ஃபுல்லாக கஷ்யபர் இந்த முட்டைக்கு, இந்த கருடனுக்கு இந்த முட்டைக்கு கொடுத்துட்டாரு. அவ்வளோதான், வெடிக்க ஆரம்பிச்சுடுது. கட கட கடன்னு வெளில வந்தோன்னா எப்படி இருக்கார் கருடன் அப்படின்னா, கருடனே ஒரு வேதமயமானவர் இல்லையா, அப்படியே பெருசாக வளர்ந்துட்டாரு, தங்க கலராக இருக்காரு, கண்ணெல்லாம் அக்னியாக இருக்குது, செவ செவ செவன்னு பெரிய பெரிய ரக்கைகள். நம்ம நேற்றே பார்த்தோம், கருடனோட கண்ணு காயத்ரம், சிரியம் வந்து திரிதச, பெயர் யஜுசு, அங்கங்கள் சந்தசல், கால் வந்து தீட்சிணங்கள், உடல் வாமதேவியம், ஆத்மா சொதோமம், சிறகு பிருகத், வேதம் வால் அப்படின்லாம் வர்ணிக்கப்படுறோம். இஷ்ட சித்தியெல்லாம் வழங்கக்கூடிய கருடனை நம்ம இப்போ நமஸ்காரம் பண்ணிக்கலாம். வெளியில் வந்துட்டாரு. அவர் வெளில வந்து கத்துற நம்ம வினதாவோட பாரத்தை மட்டும் நீக்க போகிறதில்ல, நம்மளோட அடிமைத்தலையும் அவ எரிச்சு உதச்சி ச தும்சம் பண்ணதான் வந்திருக்காரு. அப்பேற்பட்ட கருடன் வெளில வராரு. வெளில வரும்போது நம்ம நம்மாழ்வாரை விட முடியுமா? அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? அந்த இதில் கரையணி மூக்குடை பிள்ளை கடாவி அசுரரை காய்த்த அம்மாள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் மூக்கில் ஏதோ ஒரு கரை இருக்கான், ரத்த கரை. என்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். அதே தான், அந்த முட்டையை லைட்டாக தொட்டுட்டால அப்போ அது மூக்கில் பட்டுருதான், லைட்டாக மூக்கு கொஞ்சோண்டு ரத்தம் வருதான் அவருக்கு. அது கூட அவர் மறக்காத சொல்லியிருக்காருன்னா நம்ம நம்மாழ்வார் எப்பேற்பட்ட ஞானியாக இருக்கணும்னு பாருங்கள். ஆழ்வார்களும் என்ன சும்மாவா, அத்தனை பேரும் பெரிய பெரிய ஆழ்வார்கள் இல்லாமல் பெருமாளோட ஒரு சுரூபமாக தான் இருக்கா பாருங்கோ. இப்படி நம்ம வந்து கருடன் இப்போ நிஜமாகவே அப்படியே நம்ம தியானிக்க தியானிச்சே ஆகணும் இப்போ கருடனை. ஏன்னா கருடன் வந்து வேதமயமானவர். அவர் ரெக்க அப்படி இருக்கும் விரிக்கும் பொழுது சாம வேத மந்திரம் நமக்கு ஒலிக்குமா காதில். அப்படி அவர் வந்து அப்படி ஒரு அக்னி அப்படியே சுட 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 வராராம், எல்லாருக்கும் பொசுக்குறாளாம். அப்போ கூட எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியாதான் நம்ம கருடன் வராருன்னு. அக்னியை போய் சரணடைஞ்சாலாம், நீ ஏன் இப்படி திடீர்னு கொதிச்சு கொதிச்சு கொதிக்கிறேன்னு, நான் எதுவுமே பண்ணலையே, கருடன் வராரு அப்படின்னு சொல்லவே கருடன் அப்படியே வெளியில் வரும்போது எல்லாருக்கும் தகிக்கிறாராம். அந்த குழந்தைக்கு என்ன தெரியுமா விளையாட்டு, கருடன் குழந்தை வந்து மலைகளை வந்து தவிடுபடியாக ஆக்குவாராம்.
இறகு வீச்சினாலேயே கடல்லாம் அப்படியே குழம்புறதான், நட்சத்திரம் வந்து அப்படியே மாலைகள் அப்படியே அறுக்கப்படுறதான், தேவலோகங்களாம் நசிங்கின மாதிரி ஆயிடுறதான். கருடனோட பராக பராக்கிரமத்துக்கு இது போதலை அப்படின்ற மாதிரி மேலும் கீழும் கதாதலங்கள் வேற அப்படி அப்படியே ஒரே சிரமங்களெல்லாம் அப்படியே அனுபவிச்சுதான். ஆனால் என்ன அர்த்தம்னா, அவர் வந்தது வந்து என்னதுக்கு, அம்மாவோட அடிமை தலையை போக்குறதுக்கு வந்திருக்காரு. எப்பேற்பட்ட பராக்கிரமம் இருக்கணும் அவருக்கு பாருங்கோ. இப்பேற்பட்ட பராக்கிரமசாலி எப்போ வந்தார்னா ஆடி மாதம். ஆடி மாதத்தில் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு? சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. அப்பேற்பட்ட நம்ம கருட பகவான் வந்துட்டார். வந்த உடனேயே அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுக்கு தான் நான் திருப்பி சொல்கிறது, கருடன் இந்த பஞ்சா கருட தண்டகம்னா அம்மாவுக்கு மகிழ்விக்கக்கூடிய ஒரு பையன், அது ரொம்ப அவசியம் இல்லையா? இப்போல்லாம் ஒரு ஒரு அம்மாக்கள் குழந்தைங்களாம் அனாத ஆசிரமத்தில் விட்டுறது, இல்லை வேண்டாத பழக்கங்களுக்கு அடிமையாகி கஷ்டப்படுத்துறது, இப்படிலாம் இல்லாத ஒரு குழந்தை வந்து அம்மாவோட வயிற்றுல பாலை வாக்கணும்னா அது கண்டிப்பாக முடியும். அது கருட பஞ்சாயத்துனாலையும் கருட தண்டகத்தினாலையும் நம்ம வேதாந்த தேசிகர் கிருபையால் கண்டிப்பாக முடியுமா? இப்போ ஏற்பட்ட கருடன் வெளில வந்துட்டார் இல்லையா, தேஜஸ்வி வந்துட்டார் இல்லையா? அப்பேற்பட்ட வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அங்கே இருக்கிற அந்த குழந்தைங்கள்லாம் இருக்கோ இல்லையோ, எந்த குழந்தைங்க, அந்த கத்துரு குழந்தைங்கள்லாம், அவளுக்கு என் இவாளுக்கு அவள் அருமை தெரியல. என்றைக்குமே நம்ம ஆற்றுல இருக்கிறவங்க நம்ம அருமை தெரியாது. உடனே வந்து வழக்கம் போல் இதுங்களெல்லாம் போர் அடிச்சு போச்சு, இதுங்களை ரமணீயம்னு ஒரு நல்ல தீவு இருக்கான், அந்த தீவுக்கு இதுங்களெல்லாம் ஆஷிட்டு போ, ஆயிரம் பாம்பை நீ ஆஷிட்டு போ, உங்கள் அம்மா என்ன சுமந்துட்டு போட்டோன்னு கத்துரு திமிரா சொல்கிறா. இவருக்கும் ஒன்றும் புரியல. வந்த உடனே யாராவது இப்படியா சொல்லுவா, சௌக்கியமாப்பா நல்லா இருக்கே, ஏதாவது கேட்டு ஆசீர்வாதம் பண்ணி இப்படி தானே பண்ணணும். இந்த குழந்தை வந்த உடனே நிம்மதியாக போச்சு, நமக்கு இன்னொரு அடிமை கிடச்சிடுது, அம்மா தான் அடிமையாக இருந்தால் இன்னும் பிள்ளையும் இனிமேல்ட்டு அடிமை அப்படின்னு கத்துருன்னு நினச்சிட்டா. ஆயிரம் பாம்பு ஏறி உட்காந்துக்கிறது நினச்சி பாருங்கள். ஆயிரம் பாம்பு ஏறி உட்காந்துக்கிறதுனா அதுவும் எல்லாமே என்ன இது, கக்ஷ தக்ஷகன், கார்கோட்டகன், காளியன் எல்லாமே பயங்கர தேஜஸ் தான். அதுங்களும் சும்மா இல்லை, எல்லாம் எல்லாம் விஷம், ஆலகால விஷம் எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. எல்லாம் ஏறி உக்காந்துக்கிறது. இவர் கருடன் எதை பற்றியும் கவலைப்படலை. வினத்தை இவளை கத்ரு கத் கத்ருவ சுமக்கிறா. மேலே போகும்போது இதுங்களுக்கெல்லாம் சூரியனோட கிட்டக்க போக போக என்ன ஆயிடுதுன்னா எரிஞ்சு போகிற மாதிரி ஆயிடுதான். ஆமாம், அதாவது நம்ம கருடனே அப்படி தான் தேஜஸ்வியாக இருந்தாராம். தேவர்கள் சரணடைஞ்சிட்டா, கொஞ்சம் உன்னோட அக்னியை கொஞ்சம் குறைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மேற்பட்டு சூரியன் வேற என்ன பண்ணிட்டாருன்னா, இது கூட நடுவில் சூரியனே ரொம்ப கோபம் வந்துருதான் சூரியனுக்கு. ஏன்னா ராகு கேது ரெண்டு பேரும் வந்து ராகு தானே பிடிக்கிறத சூரியனை சந்திரனையும். திடீர்னு பார்த்தா நாங்கள் தேவர்கள் நல்லதுக்கு தானே நாங்கள் தடுத்து நம்ம ராகுவை கண்டுபிடிச்சி கொடுத்தோம், இவன் பாருங்க நடுவில் வந்து உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பனிஷ்மெண்ட் எப்படி எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் தானே கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு கோவம் வந்துருதான். அதனால தான் இவர் இன்னும் பிரபாவமாக ஜொலிக்க ஆரம்பிச்சிட்டாராம். அதனால் அப்போ கருடன் என்ன பண்ணாராம், தான் வந்த உடனே முதல்ல வேலை வினிதாவை கூட முதல்ல பார்க்கலையாம். நேராக போய் அருணன் இருக்காரோ இல்லையோ, அருணனை கொண்டு வந்து முன்னாடி நிற்க வச்சாராம்.
அப்படியே அந்த கிரகம் அந்த நெருப்பெல்லாம் கருணன் வாங்கிட்டாராம். அவரோட அண்ணா முதல்ல பார்த்தோமே கால் இல்லாதவர், அவருக்கு விட்டுட்டு அவரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டார். அவரோட இதுக்கு தான் முதல் முதல்ல அருண உதயத்தில் வந்து சூரியன் வந்து தேஜஸ் எல்லாம் அப்படி சூரியனாக இருக்கும்போதெல்லாம் அருணன் வாங்கி எதமாக வச்சு போகிறான் அவர். அப்படி சூரியனோட ஒரே பிரகாசத்தை நம்மளால தாங்க முடியாதான். அருணன் தான் முதல்ல வாங்கிப்பாரான். அவருக்கும் வேலை வாங்கி கொடுத்துட்டாரு பாருங்க, கவர்மெண்ட் வேலை. கருடன் வந்த உடனே அண்ணாக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டாரு பாருங்க, நிற்க வச்சார். இன்றைக்கி கூட அருணோதயம் சொல்லுவோம் தெரியுமே, சிவப்பாக ஒன்று வரும் பாருங்க, அது சாட்சாத் நம்ம கருடனோட அண்ணா தான். சரி, இதெல்லாம் சொல்லிட்டோமா. சூரியன் நினைவு வந்தது. அவரும் சூரிய லோகத்துக்கு நே சூரியன் கிட்ட நேராக போகிற ரமணிய தீபம் போனோமோ இல்லையோ, அப்போ சூரியன் தகிக்கிறாரு. கிட் இங்கேயே உட்காந்து எத்தனையோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் தூரக்கிறதே நம்மளுக்கு வெயில் தாங்க முடியல, உசு புசுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம்னா இன்னும் கிட்டக்க போனால் எப்படி இருக்கும்? இதுங்கெல்லாம் பாவம் எரிஞ்சே போயிடுச்சு. பாதி வந்து மயக்கடிச்சு கீழே வந்துருத்துங்க, வெயில் தாழ முடியாது. ஆனால் கருடனுக்கு ஒன்றுமே ஆகலை. அதுதான் பிரபாவத்தை பாருங்கோ. அதுக்கப்புறம் பயந்து போய் அதுக்கப்புறம் நம்ம கத்துரு இதை பார்த்துட்டு இருக்கா, நம்ம குழந்தைங்களாம் மயங்கி விடுறதேன்னு இந்திரனுக்கு வந்து பெரிய ஸ்லோகத்தை சொல்லி இந்திரன் மழையை பொழிய வச்சு அன்னைக்கு எப்படியோ ரமணி தீப நவ ரமணி தீபத்தில் விட்டுட்டு இவெல்லாம் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து அப்புறம் வந்து அப்போ டவுட் வருது. அம்மாவை கேட்குறாரு, அம்மா இங்கே வாம்மா, நீ ஏம்மா இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் உன்னை இந்த சித்தி வேலை வாங்கிட்டே இருக்காளே பெரியம்மா, என்ன ஆச்சுமான்னு கேட்குறாரு. அது இல்லைடா கண்ணா சொல்லிடுறா. சொல்ல வேண்டான்னு பார்த்தேன்டா கண்ணா, என்னன்னா ஒரு பந்தயம் கட்டிட்டேன்ப்பா, அந்த உச்ச உச்ச ரவஸ் குதிரை வந்து வெள்ளையாக தான் இருந்தது. ஆனால் கத் இவ வந்து கத்துரு என்ன பண்ணிட்டா, தான் பாம்புங்கள்லாம் சுற்றிக்க வச்சுட்டா, அது எனக்கு தெரியல, நான் அவளுக்கு அடிமையாயிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறா. சரி நான் அவகிட்டே போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துருக்கிட்டே போய் கத்துருவோட அந்த பசங்க கிட்ட கேட்குறேன், நாக்கத்துக்கிட்டலாம், எங்கள் அம்மா வந்து இந்த உங்கள் அடிமையிலேருந்து விடுவிக்கணும், என்ன கொடுத்தா நீங்கள் விடுவிப்பீங்க அப்படின்ட்டு நாகத்துக்கிட்டே தைரியமாக கேட்குறாரு. நாகம் சொல்லிட்டு நாங்களாம் டிஸ்கஸ் பண்ணி சொல்கிறோம் சொல்லிட்டு அவள் அம்மா கிட்ட போச்சு. அவள் அம்மா சொன்னா, எனக்கே இப்போ படு பெரும் பாடுபட்டு ஒரு அடிமை கிடச்சா எதுக்கு நான் விடு விடு விடுதலை பண்ணணும், அதெல்லாம் பண்ண மாட்டேன். அம்மாம்மா அப்படி சொல்லாதம்மா, கருடனோட பிரபாவம் உனக்கு தெரியாதும்மா, நாங்கள் போகும்போது சூரியன் நாங்கள் தான் மயக்கடிச்சு விழுந்தோம், நனவு நீச்சல் இல்லாத ஆயிட்டோம், ஆனால் கருடனுக்கு ஒன்றுமே ஆகலம்மா, கருடன் பெரும் பிரபாவசாலி, அதனால் நம்ம ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாமா அப்படின்ட்டார். சரி, நம்மளால் எது முடியாதோ அதை அவனால் செய்ய முடியுமா அப்படின்னு குழந்தைங்கள்லாம் ஐடியா கொடுக்கறது. அவளும் சரின்னு சொல்கிறா. சரி, அடிக்கடி உங்களுக்கு தான் பாவம் மயக்கடிச்சு விழுறீங்க, கஷ்டப்படுறீங்க, அதனால் உங்களுக்கு அமிர்தம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன், அதனால் நீ வந்து கருடன் வந்து அமிர்தமான எடுத்துன்னு வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஏற்பாடு பண்ணுறா. இந்த கருடன் கிட்டையும் சொல்கிறா.
நீ வன தேவலோகத்துலேருந்து அமிர்தம் எடுத்துன்னு வந்துரு. அவள் ஈஸியாக சொல்லிட்டா, அமிர்தம் என்ன அப்படியே பக்கத்தில் யாருக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்குற மாதிரி. அது ஆயிரத்தி எட்டு அவன் கருடன் இந்திரன் யாருக்குமே கொடுக்க மாட்டான், ஒரு சொட்டு கொடுக்க மாட்டான். ஏன்னா நம்ம ராமாயணத்திலேயே தசரதனோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அடிக்கடி சண்டை வேற போட்டுருக்காரு இந்திரனுக்காக அப்படின்னு பார்த்தோம். தசரதர் மட்டும்தான் தேவலோகத்துலேயும் போய் சண்டை போடுவாருலாம் பார்த்துருக்கோம். அப்பேற்பட்ட தசரதன் அந்த குழந்தை ஸ்ரவண குழந்தை பாவம் கீழே தெரியாத அம்பு பட்டு கீழே விழுந்து போச்சு. அவள் அப்பா அம்மாலாம் சாபத்தை கொடுக்க போகிறாளான்னு பயந்துட்டு இருக்காரு. ஒரு ஃப்ரெண்டு தானே, டக்குன்னு வந்து கவலைப்படாத, இந்திரன் தொட்டாலே அவர் விழுந்துருவார், அமிர்தத்தை ஒரு சுட்டு கொடுத்து அந்த குழந்தைய எழுப்பியிருக்கலாம்ல, பண்ணவே மாட்டார். அதனால் இந்திரன் பண்ணவே மாட்டார். எப்பேற்பட்டவளுக்கு ஒரு சொட்டு அமிர்தம் கொடுக்க மாட்டார். ரொம்ப சேஃபான ஒரு இடத்துல வச்சுருக்காரு. இவன் என்னவோ ஈஸியாக சொல்லிவிட்டா, ஈஸியாக இது எங்கே கொடுக்க போகிறதுன்ற மாதிரி, சரி கிடைச்சா லாபம், கிடைக்கலன்னா அடிமை தான் இருக்கே அப்படின்ற மாதிரி இதை குழந்தைங்க வந்து சொல்கிறா. ஆனால் நம்ம கருடன் அதுனா எல்லாமே விளையாட்டாக செய்கிறவர், இது என்ன செய்யாதியாவோ போக போகிறாரு. வாங்க, அவர் எப்படி அமிர்தத்தை எடுக்கிறார், அவ அம்மா எப்படிலாம் ஆசீர்வாதம் பண்ணுறா அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் என்ன பண்ணணும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். ஜெயா ஜெய கருடதேவ், ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. எல்லாத்துக்கும் மேலே தயவுசெய்து சப்ஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா இல்லாட்டி இது ரொம்ப தூரம் போகாது. ஸோ சப்ஸ்கிரிப்ஷனுக்கு ஏதாவது நீங்கள் ஆன்ம நண்பர்கள் பண்ணி சப்ஸ்கிரிப்ஷனை வர வச்சாதான் இது யூடியூப்பில் நிறைய பேருக்கு போய் சேரும், நிறைய பேர் பெனிஃபிட் ஆவா இந்த கருட தண்டகத்தில், இல்லையா? இல்லாட்டி யாருக்குமே தெரியாத ஆகிடும். அதனால் கண்டிப்பாக நிறைய பேருக்கு அமைச்சு சப்ஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் தான் ஆன்ம நண்பர்கள் ஹெல்ப் பண்ணணும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.